வழக்கமாக இந்த கஸ்டமருக்கு பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் ரூபான்னு சொல்லி தான் கரண்ட் பில் வந்துட்டு இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாய் கரண்ட் பில் வந்திருக்கு. அதை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன்.
முதல்ல நம்ம இந்த கஸ்டமருடைய லெட்ஜர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரம் பத்தொன்பதாயிரம்னு சொல்லி தான் இவருக்கு வந்து கரண்ட் பில் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மாதம் ஐம்பதாயிரம் கரண்ட் பில் வந்திருக்கு. இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஐம்பதாயிரம் இவருக்கு வர ஐம்பதாயிரம் எதுக்கு வந்திருக்குன்னா பிஎஃப் பெனால்ட்டின்னு சொல்லி. அந்த பிஎஃப் பெனால்ட்டியை பாருங்கள், இருபத்தி அஞ்சாயிரம் இவருக்கு வந்து பிஎஃப் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவருக்கு வந்து பிஎஃப் பெனால்ட்டியே இல்லைங்க. இதான் ஃபஸ்ட் டைம் இருந்து இருபத்தஞ்சாயிரம் இவருக்கு பிஎஃப் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. அப்புறம் அதுபோக வந்து நீங்கள் இவருடைய அந்த பவர் ஃபேக்டருடைய இது பாருங்கள். பவர் ஃபேக்டர் வந்து இது வரைக்குமே அவருக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தாறு எண்பத்தஞ்சு தான் வந்திருக்கு. இந்த மாதம் அவர் பவர் ஃபேக்டரி அந்த இதில் வந்து லெட்ஜரில் இவங்க மென்ஷனும் பண்ணல. இப்போ இவருக்கு வந்து பவர் ஃபேக்டர் இருபத்தஞ்சாயிரம் வர வேண்டிய எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. இப்போ இப்படி இவருடைய கேடபிள்யூஹெச் கேவிஹெச்சும் நான் குறிச்சிருக்கேன். குறித்து உங்களுக்கு நான் வந்து எழுதி காமிக்கிறேன் பாருங்க.
மாதத்துக்கு முன்னத்து மாதம் இவருடைய கேடபிள்யூஹெச், இந்த மாதம் இவருடைய கேடபிள்யூஹெச், அதே மாதிரி போன மாதம் இவருடைய கேவிஹெச், இந்த மாதம் இவருடைய கேவிஹெச், ரெண்டு கழிச்சு கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு யூனிட் கேடபிள்யூஹெச்சில் ஓடி இருக்கு. அதே மாதிரி கேவிஹெச்சில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓடி இருக்கு. இவருக்கு ஆவரேஜ் எண்பத்தி ஆறு பர்சன்ட் பவர் ஃபேக்டர் இருக்குது. ஆனாலுமே இவருக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பெனால்ட்டி வந்திருக்கு சாஃப்ட்வேர் எரர்னால. ஆனால் இந்த கஸ்டமர் வந்து கட்டிட்டாரு. இந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க.